ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல. பாருங்க, உண்மையாகவே பழைய ஏற்பாட்டின் பிரகாரம் நியாயப்பிரமாணத்தின் நாட்களிலே நியாயப்பிரமாணத்தின் சட்ட திட்டங்களை நிறைவேற்றும்படியாய் கர்த்தர் உண்மையாகவே மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி ஜனங்கள் வாழ்ந்து வந்தார்கள். சபையிலே மோசேயின் நியாயப்பிரமாணத்தின் ஒழுங்கின்படிதான் எல்லாம் செய்யப்பட வேண்டும். உண்மையாகவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல. கவனிங்க, அந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரி சபைக்கு எழுதும்போது இப்படி சொல்லுகிறார், பழமையான எழுத்து. உண்மையாகவே இன்றைக்கும் இந்த புதிய வருடத்திலே நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்றைக்கு இந்த பூமியிலே வந்து ரத்தம் சிந்தினாரோ அந்த நியாயப்பிரமாணத்தின் சட்ட திட்டங்களை கர்த்தர் எடுத்து போட்டார். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எப்பொழுது இந்த பூமியிலே சிந்தப்பட்டதோ, இப்ப இன்றைக்கு நாம் எதை கடைபிடிக்கிறோம்? கவனிங்க, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கவனிங்க, புதுமையான ஆவியின்படி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த புதிய வருடத்திலே புதுமையான ஆவி. அப்ப நியாயப்பிரமாணம் என்னாச்சுங்க? கவனிங்க, நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாய் மாறினோம். காரணம், உண்மையாகவே நியாயப்பிரமாணத்தின் காலத்தின் பிரகாரம் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு விசுவாசியே சபைக்குள்ள உள்ள நுழைய முடியாது, பிரகாரத்துல நிற்க வேண்டும். பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்பதாய் சபை பிரிக்கப்பட்டிருக்கும். அன்றைக்கு ஆசரிப்பு கூடாரம் இப்படிதான் இருந்தது. உண்மையாகவே இயேசு கிறிஸ்து என்றைக்கு மரித்தாரோ அன்றைக்கே உண்மையாகவே தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாய் கிழிந்தது. மகா பரிசுத்த ஸ்தலத்திலே தேவனாகிய கர்த்தரை உண்மையாகவே அவரோடு பேசும்படியாய், அவரோடு உறவாடும்படியாய், அவருடைய நம்முடைய நம்முடைய குறைகளை, நம்முடைய காரியங்களை அவரிடத்திலே தெரிவிக்கும்படியாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நியாய பிரமாணத்துக்கு நம்மை மரித்தவர்களாய் மாற்றினார். ஆமென். இப்ப நிச்சயமாகவே கவனிங்க, அது நின்று நாம் விடுதலையுமாக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நியாயப்பிரமாணம் ஒரு நம்மை கட்டி வைத்திருந்தது.
அந்த நியாயப்பிரமாணத்தினின்று நம்மை விடுதலையாக்கி, அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து எப்படி இந்த புதிய சட்டத்திட்டத்துக்குள்ள ஒரு புதுமையான ஆவிக்குள்ளாக இன்றைக்கும் புதுமையான ஆவி, பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் நம்மை தேற்றி பலப்படுத்தி நம்முடைய எல்லா காரியங்களையும் நமக்கு நினைப்பூட்டி நமக்கு வேண்டிய நல்ல காரியங்களை அறிவித்து காரியங்களை நல்ல காரியங்களை போதித்து கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கும் நம்மை நடத்துகிறார். ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இதற்கு எதற்கு ஒப்பனையா இருக்கிறது என்றால், புதிய வருடத்துல வந்திருக்கிறோம். கடந்த வருடத்துல நம்மை கட்டி வைத்திருந்த எல்லா காரியங்களிலிருந்தும் கர்த்தர் நம்மை, இயேசு நம்மை விடுதலையாக்கி இந்த புதிய வருடத்திலே புதுமையான ஆவியுள்ளவர்களாய் இருக்கும்படியாய் கட்டளையிடுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். நிச்சயமாகவே பழைய எழுத்தின்படி பழைய நியாயப்பிரமாணத்தை கர்த்தர் உண்மையாகவே அதற்கு நம்மை மரித்தவர்களாய் மாற்றி உண்மையாகவே அதனின்று எப்படி நம்மை விடுதலை செய்தாரோ, கடந்த இருபத்தி நா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டிலே உண்மையாகவே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், நம்மை கட்டி வைத்திருந்த காரியங்கள் எல்லாவற்றினின்றும் நம்மை விடுதலையாக்கி இந்த புதிய வருடத்திலே புதுமையான ஆவி, புதிய அபிஷேகம், புது வல்லமையோடு கர்த்தர் நம்மை நடத்த போகிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் இந்த புதிய வருடத்திலே புதுமையான ஆவி உள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தனை ஆசீர்வதி. நிச்சயமாகவே பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியுள்ளவர்களாய் இந்த புதிய வருடத்துல ஒரு புது ஆவியை பெற்றவர்களாய், புதிய அபிஷேகம், புது வல்லமைகளோடு நாங்கள் கடந்து போக கர்த்தர் உதவி செய்யும். இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பழைய காரியங்களிலிருந்து அவர்களை கட்டி வைத்திருந்த ஒவ்வொரு காரியத்திலிருந்தும் கர்த்தர் இன்றைக்கு விடுதலையாக்குங்க. ஒரு புதுமையான ஆவியுள்ளவர்களாய் கர்த்தருடைய ஆவியானவர் இயேசுவே பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே ஒரு புதிய அபிஷேகத்தை, புது ஆவியை கர்த்தர் கட்டளையிடு. ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒழித்து விடுங்கள். அதனின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீர்கள். புதுமையான ஆவியுள்ளவர்களாய் இயேசு கிறிஸ்துவுக்குள் விடுதலையாய் கர்த்தரை ஆராதிப்போம். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். கர்த்தருக்குள் பலம். God bless you. Amen.